ராதே கிருஷ்ணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். மார்கழி 28வது நாள். ஆண்டாளுடைய அனுபவம் நம்ம வாழ்க்கையை உசத்துவதற்காக, வாழ்க்கையை உயர்த்தணும் இல்லையா? நம்ம வாழ்க்கையில நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய செயல்கள், நம்முடைய உடல் மொழி, நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய பொழுதுபோக்கு எல்லாமே நம் வாழ்க்கையை உயர்த்துவதாக இருக்க வேண்டும். நீங்க படிக்கிறதா இருக்கட்டும், நீங்க கேட்கறதா இருக்கட்டும், நீங்க பார்க்கறதா இருக்கட்டும், it should uplift your life. ஒவ்வொரு நாளும் நீங்க you have to grow. வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் உங்க மனதில் ஒரு வளர்ச்சி இருக்கணும், உங்களுடைய வார்த்தைகள்ல ஒரு வளர்ச்சி இருக்கணும். இப்போ ஒரு மரம் செடி கொடியெல்லாம் இருக்குன்னா அந்த வளர்ச்சி எதிர்பார்க்கிறோம்ல. ஒரு மரம் இருக்கு, நல்லா ஒரு 50 வருஷம் ஆயிடுத்தனாலும் அது ஸ்ட்ராங்கா இருக்கணும் ஆசைப்படும். அது ஏதாவது பூச்சி அடிக்கிறது அப்படின்னா நம்மளால ஒத்துக்கொள்ள முடியறது இல்லை. இவ்வளவு நாள் அது நல்ல பழங்கள் கொடுத்தேன் அப்படின்றத விட எப்பொழுதும் நல்ல பழங்கள் கொடுக்கணும், இல்லாட்டி பழங்கள் கொடுக்காம இருக்கணும் இல்லையா? பழம் இவ்வளவு நாள் நல்ல பழம் கொடுத்தேனே, இப்ப நான் வந்து பூச்சி பூச்சியா பழம் தரேன் அப்படின்னா அதுக்கு உலகத்துல விலை கிடையாது. இப்ப நாமே வந்து யார்கிட்ட நம்ம கிட்ட யாராவது வேலை செய்யறா, இல்லாட்டி நம்ம ஏதாவது கடையில வந்து காய்கறி வாங்குறோம், இல்லாட்டி ஏதாவது ஒரு ஹோட்டல்ல எப்போ ரொம்ப வருஷமா சாப்பிட்டு இருக்கோம், அந்த குவாலிட்டி குறையிறது அப்படின்னு ஒண்ணு அதை ஒத்துக்க மாட்டோம். முன்ன மாதிரிலாம் இல்லை அப்படின்னு சம்மந்தப்பட்டவர்கிட்ட சொல்லுவோம். இல்லை அப்படின்னா அந்த இடத்த அவாய்ட் பண்ணுவோம். கரெக்டா? அப்ப இதே தானே நமக்கும். நமக்கு ஒரு தரம் இருக்கிறது அப்படின்னா அந்த தரம் உயர்ந்ததாக இருக்க வேண்டும். தங்கம் என்றுமே தங்கமாக இருத்தல் நலம், அது தகரமாக கூடாது. நீங்க ஒரு ஸ்டேட்டஸ் வந்தாச்சுன்னா அடுத்த ஸ்டேட்டஸ் தான் போக வேண்டிய அந்த ஸ்டேட்டஸ் மெயின்டைன் பண்ணும், அதற்கு கீழே இறங்க கூடாது. இது ரூல். அப்பதான் உங்களுக்கு உங்களை பிடிக்கும். புரியுதா? ஆண்டாள் ரொம்ப அழகா வார்த்தைகள்னாலே நம்மளை உயர்த்துகிறாள். அவள் சொல்றதை ஃபாலோ பண்ணிட்டோம்னா நல்ல மாற்றம் நம்முடைய வாழ்க்கையில நிச்சயமாக வந்துடும்.
ஆண்டாளுடைய வார்த்தைகள் நம்ம உள்ளத்தில் மாற்றம் உண்டாக்குறது. மனசு மாறினால்தான் வாழ்க்கை மாறும். மனசுடைய தரம் உயர்ந்தால் வாழ்க்கையின் தரம் உயரும். மனசினுடைய தரம் உயரும் பொழுது வார்த்தையின் தரம் உயரும். வார்த்தையின் தரம் உயரும் பொழுது செயலின் தரம் உயரும். செயலின் தரம் உயரும் பொழுது வாழ்க்கையின் தரம் உயரும். புரியுறதா? இந்த 28வது பாசுரம் ஆண்டாள் ரொம்ப அழகா சொல்றா. கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்து உண்போம், அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம், குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா உன்றன்னோடு உறவே நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது, அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன் தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். ஒரு மாட்டுக்காரர்கள் அவர்களுடைய வாழ்க்கை முறையை பத்தி ஆண்டாள் கிருஷ்ணனிடத்துல சிம்பிளா சொல்றான். கிருஷ்ணா, நாங்கெல்லாம் கறவைகள் பின் செல்வோம். அது எங்க மேய்ச்சல் நிலம் இருக்கோ அந்த மேய்ச்சல் நிலத்தை அடிப்படையாக கொண்டு எங்களுடைய கூடாரங்கள், எங்களுடைய வாழ்க்கை எல்லாம் அப்படிதான் நியமிச்சுப்போம். அந்த இடத்துல மாடுகள் நல்லா மேயறது அப்படின்னு அதுக்கப்புறமா நாங்க எங்களுக்கு வேண்டிய சாப்பாடெல்லாம் தயார் பண்ணுவோம். அப்படி எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம். எங்களுக்கு அறிவெல்லாம் கிடையாது கண்ணா, அறிவொன்றும் இல்லாத.